டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் விற்பனையில் வாட்டர் டேங்க் தாங்க ஒரு வந்திருக்கு இதனுடைய முழு உரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்குங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் புதிய வாட்டர் டேங்க் தாங்க ஒரு பணிக்கு வந்திருக்கு இதனோட கெப்பாசிட்டி ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டிங்க சீட் அலாய் சீட்டு வந்து போட்டிருக்காங்க மூணுமும் சீட்டுங்க ஜிஐ அலாய் சீட்டு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க இதில் வந்து ஸ்ப்ரிங்கட்டு வந்து வராதுங்க நார்மல் டைப்பில் வந்து போட்டிருக்காங்க டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா டபுள் வீலுங்க ரீ டயர் வந்து போட்டிருக்காங்க இதனுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க வாட்டர் டேங்க் இருக்கும் இடம் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் அப்படிங்கிற ஊரில் இருக்குங்க ஓனருடைய தொடர்பு எண் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கங்க ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டியில் புதிய வாட்டர் டேங்க் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய ட்ராக்டர்டிக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து விடலாம் நம்மளுடைய ட்ராக்டடிக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்ற எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே